மார்க் வைத்து வேலை. தெற்கு ரயில்வேயில் மூவாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு காலி பணியிடங்கள் அறிவிப்பு. தெற்கு ரயில்வே துறையில் காலியாக உள்ள மூவாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு அப்ரண்டிஸ் பணிகள் நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் பணியிடமாக பெரம்பூர், கோயம்புத்தூர், சென்னை, பொன்மலை, மதுரை, பாலக்காடு, சேலம், திருச்சி, திருவனந்தபுரம் ஆகிய இடங்களில் பணியமர்த்தப்படுவார்கள். ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க ஆரம்ப நாள் இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த பணிக்கு சம்பளமாக ஐடிஐ முடித்தவர்களுக்கு மாதம் ஏழாயிரம் ரூபாயும், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற புதியவர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாயும், பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற புதியவர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாயும் வழங்கப்படும். தெற்கு ரயில்வே துறையில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியத்திலிருந்து பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு அல்லது ஐடிஐ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் பதினைந்து வயது பூர்த்தியடைந்தவராகவும் இருபத்தி நாலு வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். அரசு விதிகளின்படி எஸ்சி, எஸ்டி மாணவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் தளர்வு அளிக்கப்படுகிறது. ஓபிசிக்கு மூன்று ஆண்டுகள் வரை தளர்வு அளிக்கப்படுகிறது. பிடபிள்யூபிடி மாணவர்களுக்கு பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் தளர்வுகள் அளிக்கப்படுகிறது. இதற்கு தேர்வு செய்ய விண்ணப்பதாரர்களின் கல்வி தகுதி மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதி பட்டியல் தயாரிக்கப்படும். தகுதி பட்டியல் இடம்பெறும் விண்ணப்பதாரர்கள் அசல் ஆவணங்களில் சரிபார்க்கப்படும். இதற்கு விண்ணப்ப கட்டணமாக S C, S T, ex serviceman, P W B D விண்ணப்பதாரர்களுக்கு கட்டணமில்லை. மற்ற விண்ணப்பதாரர்கள் நூறு ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும். தெற்கு ரயில்வே துறை வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பணிக்கு தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ள தேவையான ஆவணங்களுடன் இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதிக்குள் S R online dot E T R P I N D I A dot com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.